ipl schedule வந்துட்டு போட்டி அட்டவணைகள் வந்துட்டு அப்டேட் பண்ணிட்டாங்க. இது எல்லாருக்குமே தெரியும், ஓகேவா? ஆனால் வந்துட்டு அதுலேயும் ஒரு திடீர் மாற்றத்தை பண்ணியிருக்காங்க. முதல் போட்டியை வந்துட்டு மாற்றி அமைச்சிருக்காங்க தோனிக்காக அண்ட் ஃபேன்ஸுக்காக, ஓகேவா? பட் அந்த அப்டேட் என்ன மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாங்க. அதாவது உங்களுக்கே தெரியும், மேட்ச்சில் வேலை இல்லாமல் கபடி போராக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு முதல் மேட்ச் CSK மோதினால தான் எல்லாருமே பார்ப்பாங்க. உங்களுக்கே தெரியும், அது வேற லெவல் வைப்புங்க. ஒரு தீபாவளி, ஒரு ரம்ஜானு, ஒரு கிறிஸ்மஸ் மாதிரி இருக்கும், ஓகேவா? பட் எப்படி ஷெட்யூல் செட் பண்ணியிருந்தாங்கன்னா, ஆரம்பமே வந்துட்டு கொஞ்சம் டல் அடிக்கிற மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. மார்ச் 22ஆம் தேதி, இந்த இயர் மார்ச் 22ஆம் தேதி ipl ஆரம்பிக்குதுங்க. மிக பிரம்மாண்டமாக ஆரம்பிக்குது, பிரதானமாக ஆரம்பிக்குது. ஓகே, இந்த சூழலில் முதல் மேட்ச் வந்துட்டு KKR and RCB. இந்த மேட்ச் எவங்க பார்ப்பான்? ஆர்சிபிக்கு ஃபேன்ஸ் அதிகம், ஓகே தான். அண்டு KKR வந்துட்டு நடப்பு சாம்பியன், ஓகே தான். இருந்தாலுமே வந்துட்டு சீட்டை ஃபுல்லப் பண்ண முடியாது அண்டு வியூவர்ஷிப்பை வந்துட்டு பிடிக்க முடியாது. ஓகே, முதல் மேட்ச் வந்துட்டு CSK RCB இல்லாட்டினா CSK Mumbai இந்த மாதிரி மோதுறது தான் வேற மாதிரி இருக்கும்னு வைங்களேன். ஃபயராக இருக்கும். எந்த ஒரு தொழிலுமே எந்த ஒரு பிஸ்னஸுமே ஆரம்பமே ஃபயராக ஆரம்பிச்சாதாங்க ரணகலமாக இருக்கும் என்றே சொல்லலாம். பிசிசிஐ வந்துட்டு செட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் மிகப்பெரிய கான்ட்ரவர்சி போயிருக்கு ஃபேன்ஸ் மத்தியில் அண்டு வியூவர்ஷிப் மத்தியில். அந்த ஒளிபரப்பு நிர்வாகங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு இல்லை இல்லை இதை வந்துட்டு மாற்றி அமைங்க அப்படின்னு மிகப்பெரிய லெவலில் மீட்டிங் போயிருக்குங்க. இந்த சூழலில் அதாவது முதல் போட்டியை மாற்றி அமைச்சிருக்காங்க. மார்ச் 22 KKR RCB மோதுற மாதிரி இருந்தது. மார்ச் 23 SRH RR, March 23 தான் என்ன சொல்கிறது CSK MI மோதுற மாதிரி இருந்தது. இப்போ என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது CSK MI இவங்க தான் முதல் மேட்சாக வச்சிடலாம். அதாவது மார்ச் 22ஆம் தேதி மாற்றிட்டு KKR RCB மேட்சை வந்துட்டு 23ஆம் தேதிக்கு மாற்றிடலாம். ஏன்னா MI and CSK மோதும் போது அது வேற லெவல் வைப்புங்க. அப்படியே தொடங்கிரும்னு வைங்களேன், கோலாகலமாக தொடங்கிரும், செம்ம ஃபயர் மோட் ஆகும். அதனால வந்துட்டு எப்போதுமே CSKவும் எம்ஐயும் மோதும்போது உங்களுக்கு தெரியும் வியூவர்ஷிப் வந்துட்டு பிச்சுக்கிறங்க. அந்த ஒரு மேட்ச் அப்படி தூக்குனா போதும், மற்ற மேட்செல்லாம் கட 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 கடன்னு வியூவர்ஷிப்பை பிடிச்சிரும்னு வைங்களேன். இதுதான் ஒரு மிகப்பெரிய மீட்டிங் போயிருக்கு. இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா ஒளிபரப்பு நிர்வாகத்தோடு ஆலோசனை பண்ணி பிசிசிஐ வந்துட்டு இந்த நகர்வை மாற்றிருக்காங்க. ஷெடியூலை வந்துட்டு டக்குன்னு மாற்றி அமைச்சிருக்காங்க. மார்ச் 22 KKR RCB மோத போகிற மேட்ச்சில் CSK MI மோத போகிறாங்க. அதே மாதிரி மார்ச் 23 CSK MI மோத போகிற மேட்ச்சில் வந்துட்டு KKR and RCB fight பண்ணுறாங்க. இந்த செய்தி ஒவ்வொரு CSK ஃபேன்ஸுக்கும் ஒவ்வொரு MI ஃபேன்ஸுக்கும் ஒரு வேற லெவல் ட்ரீட் என்றே சொல்லாங்க. தோனிக்கு வந்துட்டு இது கடைசி சீசன், ஓகேவா? அதே மாதிரி தோனியை பார்க்க தான் ரசிகர்கள் அனைவருமே இந்த IPL பார்க்குறாங்க, ஓகேவா? அதனால அவருக்கு பிடிச்ச மாதிரியும் முதல் மேட்சே CSK மேட்சாக இருக்கும் போதும் சேம் டைம் சேப்பாக்கில் வைக்கிறாங்க. தோனி என்ட்ரி ஆகும்போது அது அந்த டெசிபிள் சவுண்ட்லாம் வேற லெவலுங்க. இதெல்லாம் கால்குலேட் பண்ணி வியூவர்ஷிப் பிடிக்க அண்டு IPL முதல் போட்டியிலேருந்தே வைப்பை கூட்ட ஃபயர் மோடாக்க இந்த டிஆர்பியை எகிற வைக்க இந்த மாதிரி ஒரு முடிவை வந்துட்டு மொத்த பிசிசிஐ நிர்வாகம் எடுத்திருக்கிறதா ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்கு.